அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வக்ரம் பெறும் ராசியின் உச்ச அதிபதியான சனி பகவானின் அமைப்பால் துலாம் ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்வில் உள்ளதும் பறிபோகக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான சூழல் அதிகமாக உள்ளது. எனவே பல்வேறு விஷயங்கள்ல கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக அதீதமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக, எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பல்வேறு விஷயங்கள் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க சனி பகவான். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். அது மட்டுமல்லாது நிழல் கிரகமான மோட்சக்காரகரான கேது விரயத்தில் இருக்கிறாருங்க. ராகு ஆறில் இருந்தாலும் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில் திகழ்ந்து வந்த ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமும் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் பஞ்சமஸ்தானத்தில் வலம் வந்ததால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத ஒரு தருணமாக பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது அவர் வக்ரகதியில் திரும்புவது நிச்சயமாக உள்ளதும் பறிபோகக்கூடிய பல சூழல் உருவாவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியான சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் பொதுவாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். ஐந்து, ஒன்பது, பத்து ஆகிய இடங்களில் நடுநிலையான பலனை கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான ஐந்தாம் இடத்தில் தான் தற்போது வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்மம், அஷ்டமம், அர்த்தாஷ்டகம், கண்டம் மற்றும் அஷ்டம சனி காலகட்டத்தில் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படுங்க. தற்போது ஐந்தாம் இடத்தில் வக்ரம் பெறக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான சனி ஐந்தாம் இடத்தில் வக்ரம் பெற்று நான்காம் இடமான அர்த்தாஷ்டக ஸ்தானத்தை நோக்கி நகர்கிறாருங்க. இது நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவேதான் மற்ற ராசிக்காரர்களை விட இந்த தருணத்தில் அதிக கவனம் அர்த்தாஷ்டக ஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியால் உள்ளதும் பறிபோகக்கூடிய ஒரு நேரமாக அமைவதற்கான சூழல் உண்டு. எனவே கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஆனால் அதே வேளையில் மிகப்பெரிய அளவுல சிரமத்தில் உள்ளாக வேண்டிய ஒரு சூழல் உண்டா என்று கேட்டால் நிச்சயமாக பெரிய அளவுல பாதிப்பை சந்திப்பதற்கான சூழல் இல்லை என்று சொல்லிவிட முடியாது என்பதுதான் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ஒவ்வொரு கிரகநிலைகளின் அமைப்புமே தற்போதிலிருந்து நவம்பர் நான்கு வரைக்குமே சற்று சாதகமற்ற சூழலில் தான் இருக்கிறது. எனவே இவற்றை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் துலாம் ராசிக்காரர்கள் விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான சூழல் உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று எப்படி சொல்கிறோமோ அதே போன்று சனி பகவானுடைய பார்வையாலும் பல நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. சனி பகவான் ஐந்தில் வக்ரம் பெற்றாலும் ஐந்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். அப்படி ஐந்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய வக்ர சனி மிகவும் வலுவாக ரெண்டு ஏழு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. தனஸ்தானம், சப்தமஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்தை துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கிறார். தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தை பத்தாம் பார்வையாக பார்ப்பதால் தொழில் ரீதியாக பண வரவு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அலைச்சல் அதிகரிக்கும். அதே வேளையில் கடனுக்காக சரக்குகளை அனுப்புவதை தவிர்ப்பது நிச்சயம் நல்லது. கொடுக்கல் வாங்கலில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். நிதி சார்ந்த ஆவணங்கள், ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் போது மற்ற ராசிக்காரர்களை விட அதிக கவனம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு தேவை என்பதை வக்ரசனி தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே தொழில் ரீதியாக எந்த ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் அவற்றை அதிக கவனத்துடன் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று மிக வலுவாக மூன்றாம் பார்வையாக ஏழாம் இடத்தில் பார்க்கிறார். சனி வக்ரம் பெற்றாலும் இந்த தருணத்துல சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புத்திரபாக்கியம் போன்ற அனைத்துமே நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை வக்ரம் பெறக்கூடிய சனி மூன்றாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே போன்று லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை பார்ப்பதால் நிச்சயமாக சப்தம ஸ்தானத்தின் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதால் நிச்சயம் லாபம் நிறைந்து கிடைக்கும். ஆனால் அவற்றை தக்க வைத்துக் கொள்வதற்காக சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாகவும் பல்வேறு வகையான திட்டங்களை சுமாட்டாக சிந்தித்து செயல்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சனி பகவான். எனவே இந்த வேளையில் எந்த விதமான பணியாக இருந்தாலும் சற்று கவனத்துடன் எதிர்கொண்டால் நிச்சயம் பல சிரமங்களை தவிர்க்கலாம். குறிப்பாக குடும்ப ரீதியாக குரு, கேது போன்ற கிரகநிலைகள் சாதகமற்று இருக்கும் போது பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் வக்ரம் பெற்றிருப்பதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது அதில் சின்ன சின்ன தடைகள் வருவதற்கான சூழல் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே நிதி சார்ந்த விஷயங்களிலும் சற்று கூடுதல் கவனம் தேவை. ஆனால் சுப விரயங்களாக மாற்றுவதற்கான சூழல் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு. வரவிற்கு மீறிய செலவு என்பது இந்த தருணத்தில் நிச்சயம் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது. எனவே சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டம் முழுவதும், அதாவது நவம்பர் நான்கு வரைக்குமே சற்று நிதானத்துடன் நடந்து கொள்வது நிச்சயம் நல்ல பலனை பெற்று தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உடல் நலத்துல அதிக கவனம் தேவைங்க. உணவு பழக்க வழக்கத்தில் சற்று கட்டுப்பாடுடன் இருப்பதால் உடல் சார்ந்த தொல்லைகளை தவிர்ப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல எடுத்தோம் கவுத்தோம் என்று திருமணத்தை நிச்சயம் பண்ண வேண்டாம். அதனால் தவறான வரனை கூட தேர்ந்தெடுப்பதற்கான சூழல் உண்டு. எனவே இந்த தருணத்தில் சற்று தீர ஆலோசித்து அதற்கு பிறகு எந்த முடிவாக எடுத்தாலும் நல்லபடியாக அமையும். தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் நல்ல மாறுதல்கள் மிக வலுவாக உண்டு. லாபத்தில் நிச்சயம் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் அவற்றை தக்க வைத்துக் கொள்வதற்காக கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் அமைந்திருக்கிறது தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும். அதே போன்று ஆவணங்களை முறையாக கையாளும் போது சரிபார்த்து அவற்றில் இருக்கக்கூடிய வில்லங்கங்களை கண்டறிந்து அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுப்பதால் எதிர்காலத்தில் சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உணர்ச்சி வசப்பட்டு இந்த தருணத்தில் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். குறிப்பாக இந்த வேலையை விட்டு சென்று விடலாமா என்ற மனநிலை ஏற்படுங்க. அது போன்ற தருணத்தில் தற்போது உங்களுடைய எண்ண ஓட்டங்களுக்கு கடிவாளம் இட வேண்டிய ஒரு தருணமாக தான் அமைகிறது என்பதை தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியாக பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றை எப்படி சரி செய்யலாம் என்று யோசியுங்கள். இல்லை என்றால் அந்த பிரச்சனைகளை அப்படியே கிடப்பில் வைத்து விடுங்கள். காலப்போக்கில் அவை தாமாகவே சரியாகிவிடும். கலைத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் உங்களது சக்திக்கு மீறிய உழைப்பை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு தருணமாகவும் சில நேரங்களில் கருத்து வேற்றுமை என்பது கலைத்துறை ரீதியான ஒப்பந்ததாரர்களுடன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே விழிப்புணர்வுடன் இருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் உட்கட்சி பூசல் சற்று கூடுதலாகவே இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்களை சிறப்பான முறையில் கையாளுவதில் சில தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டுங்க. எனவே விழிப்புணர்வுடனும் பொறுமையுடனும் செயல்படுங்க. மாணவர்கள் கல்வியில் சற்று அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆனால் கல்வியில பெரிய அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தி விட மாட்டார் சனி பகவான். விவசாயம் சார்ந்த பணிகளில் போட்டிகள் என்பது சற்று கூடுதலாகவே இழக்கும். விலை நிர்ணயம் செய்வதில் சந்தை நிலையில் பல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. விளைச்சல் அதிகமாக இருந்தாலும் அதற்கு ஏற்ற பலன் கிடைப்பதில் சற்று தாமதமாகும் என்றே சொல்லிவிடலாம் என்பதை சனியினுடைய வக்ர பெயர்ச்சி விவசாயம் சார்ந்த பணிகளில் உறுதிப்படுத்துகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சாதகமற்று இருக்கிறார். குருவும் அவ்வப்போது சாதகமற்ற சஞ்சார அமைப்பை வெளிப்படுத்தக்கூடிய வேளையில் சுக்கிரனும் மாறி மாறி சஞ்சரிப்பதால் சற்று விழிப்புணர்வு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் பெண்மணிகளுக்கு அதிக கவனம் நிச்சயமாக இந்த தருணத்தில் தேவை. கடுமையான குடும்ப பிரச்சனைகளையும் மன பாதிப்புகளையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக பொறுமையை கடைபிடித்தால் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மற்ற ராசிக்காரர்களை விட நிச்சயம் துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் விலகி இருப்பதை தக்க வைத்துக் கொள்வதோடு மட்டுமல்லாது புதிதாக பல பொருட்களை சேர்ப்பதற்கான யோகமும் நிச்சயமாக கிடைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு.